வணக்கம் குருஜி வணக்கம் குருஜி இன்றைய கேள்வி நிறைய நான் செல்வம் மனிதர்களாக இருக்கட்டும் தெய்வமா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ஒரு வாசம்ங்கிறது பிடிக்கும் மிருகங்களுக்கு கூட வந்து அது அதுக்கு தகுந்த வாசங்களை வந்து அது முகரும் அதுக்கு பிடித்தமானதா இருக்கும் சுவாமிக்கு பிடிச்சது அதுலயும் மகாலட்சுமிக்குன்னு எடுத்துக்கிட்டா பாரிஜாத புஷ்பம் பாரிஜாதம் ஆமா இது எப்படின்னா புராணத்திலேயே இருக்கு இவர்கிட்ட வந்து சண்டை போட்டு பெருமாள் கிட்ட மகாலட்சுமி சண்டைகிட்டு அந்த மரத்தை வளர்த்ததா கொண்டு வந்ததாகவும் சொல்லப்படுறது அது இந்திரலோகத்துல இருந்ததாகவும் அங்க இருந்து கொண்டு நிறைய கதை இருக்குது அந்த பாரிஜாத பாட்டுல கூட வரும் பாரிஜாத பூவே தேவலோக ஆமா ஏன் அப்படின்னா பாரிஜாதமே தேவலோகத்துக்கு உண்டானதுதான் எல்லா தெய்வத்துக்கும் பிடிச்சது ஆனா மகாலட்சுமி இத ஸ்பெஷல்லா வந்து இத இந்த மரம் வேணும்னு சொல்லிட்டு கதையே இருக்குது பாமா ருக்மணி கதையில வரும்னு நினைக்கிறேன் அது அந்த பூவை கொண்டாந்து ஒருத்தருக்கு ருக்மணிக்கோ யாருக்கோ கொடுக்க அப்புறம் எனக்கு ஏன் சொல்லி ஒரு சட்டம் வந்து அது மாதிரிலாம் இருக்கு அந்த அந்த வாசனை அப்படி அது மகாலட்சுமி வந்து ரொம்ப மயங்கினதாக சொல்லப்படுது அது வந்து பாரிஜாதம் தான் சோ பாரிஜாத புஷ்பங்கிறது இப்ப இங்க இருக்கிறதுல அது கிடையாது அது வேற இது வேற நம்ம வந்து பாரிஜாத வாசனை உண்டு வாசனை வாங்கிக்கலாம் அது வந்து எப்படின்னா இந்த அர்த்தர் ரகம் இருக்குல்ல அர்த்தர் ரகத்துல வந்து பாரிஜாதம் உண்டு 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 நம்ம அதை வாங்கி நம்ம வீட்டுல வந்து லட்சுமி பூஜைக்கு லட்சுமி போட்டோக்கு எல்லாம் பயன்படுத்தலாம் நம்மளும் பயன்படுத்திக்கலாம் லட்சுமி கடாட்சம்னா என்ன லட்சுமிக்கு யூஸ் பண்றதெல்லாம் லட்சுமி டாலர்னு போட்டுக்கிறோம் எல்லாமே நம்ம

அப்ப நம்ம பாரிஜாதங்கிறத அந்த வாசன திரவியத்தை நம்ம பயன்படுத்தலாம் சரி நமக்கு அது வந்து அர்த்தரா வாங்கிக்கலாம் ஒருவேளை நமக்கு அது கிடைக்கல அப்படின்னா ஏலக்காவும் அது கிடைக்கும் வாசன திரவியம் கிடைக்கும் நம்ம பண்ண கிடைச்சிடும் இப்போதான் ஆன்லைன்லயே வந்துருது எல்லாம் ஏலக்கா வாசனையும் மகாலக்ஷ்மையும் பிடிக்கும் அவ்வளவுதான் பச்சை கற்பூர வாசனையும் பிடிக்கும் இதெல்லாம் ஆனா முக்கியமா நல்ல திரவியம்னு எடுத்துக்கோ இதுதான் அடுத்தது மஞ்சள் இருந்து அதுல இருந்து வரக்கூடிய வாசனையும் மகாலட்சுமி புடிச்சதுன்றாங்க ஆனா ஆனா மஞ்சளை இழைச்சது மஞ்சள் அதிகமா பயன்படுத்துனது எல்லாம் பார்வதி தேவியார் தான் வரலாற்று கதைகளை கொடுத்திருக்கோம் ஆனா அந்த வாசனை வந்து மகாலட்சுமி பிடிக்கும் அப்படின்னு ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா கஸ்தூரி மஞ்சள்ல வரக்கூடிய வாசனை வேறையா இருக்கும் வித்தியாசமா இருக்கும் அதுதான் மகாலட்சுமிங்க தரப்புகள் எப்படியா இருந்தாலும் நல்ல வாசனைகள்ங்கிறது எல்லாருக்கும் பிடிச்சது மகாலட்சுமிக்கு இதுன்னு சொல்லப்படுறதுலதான் வருது வடநாட்டுல எல்லாம் அதிகமா எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இந்த கஸ்தூரி மஞ்சள் அதிகமா சொல்லுவாங்க அந்த வாசனைக்கு சொல்றது பயன்பாட்டுல அங்க கிடையாது அதிகமா வாசனை போது அதுக்கு சொல்லுவாங்க இதெல்லாம் மகாலட்சுமி பிடிச்சது இதெல்லாம் இந்த வாசனையா நம்ம திரவியமே வாங்கிக்கலாம் இது எல்லா வாசனைக்கும் ஒண்ணு பாக்கி இல்லை எல்லாமே என்னென்ன ரகமான உலகத்துல வாசனைகள் இருக்கோ அத்தனைக்குமே கெமிக்கல் வாசனை வந்துருச்சு ஆமா இப்போ ரோஜால இருந்து வருதுன்னா ரோ ரோஸ் வாசனை வந்தாச்சு பண்ணிருன்னா அப்படி அதுக்கு தகுந்த மாதிரி வந்துருது நம்ம அந்த மாதிரி வாங்கி கூட பயன்படுத்தினால் நமக்கு சுமிஷம் நம்மளும் பயன்படுத்திக்கலாம் சுவாமி பூஜைகளுக்கு பயன்படுத்தும் போது நல்லது அதனாலதான் வந்து எல்லாரும் இந்த சாம்பிராணி வாசனையா போடுறது காரணம் ஏன்னா தெய்வத்துக்கு பிடிக்கும் வீட்டுல சுபிக்ஷம் நிறைய அதனால இந்த மாதிரி பண்ணிக்கும் பண்ணி போட்டுக்கலாம் இதை நெருப்பா போடும் போது வா எப்பவும் போல நம்ம ஏற்கனவே சொல்லிட்டேன் லக்ஷ்மிக்கு என்ன பண்ணணும்னா நமக்கு சாம்பிராணியில ஏலக்காய் கலந்து போடலாம்னு சொல்லியிருக்கேன் சாம்பிராணி பொடியோட ஏலக்காவோட ஏதாவது ஏலக்காவை பொடி பண்ணி அதையும் சேர்த்துக்கணும் போடலான்னு இருக்கேன் இதெல்லாம் யூஸ் பண்ணா லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் லட்சுமியோடைய பேரல் கிடைக்கும் விஷயம் ரொம்ப அருமை உனக்கு பிடிச்சி பொதுங்களுக்கே தெரியும் பொதுவாவே ரொம்ப விசேஷமான வாசனைகள்ல அது ஒரு பெரிய முக்கியமான வாசனை அது எல்லா தெய்வத்துக்கும் பொருத்தமானது நல்ல ஒரு சரியான நறுமணம் அத கலப்படமற்ற ஒரு நறுமணம் எதுன்னா மல்லிகைப்பூலாம்

வடநாடுகள்ல என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த அந்த அது என்ன பூ சொல்லுவாங்க பொம்மை பூ ஆர்டிஃபிஷியல் என்ன சொல்லுவாங்க பேப்பர் பூவா பேப்பர் பூ அது ஆர்டிஃபிஷியல் பூன்னு இத சொல்றாங்க அப்படியே இங்கிலீஷ்ல அந்த பூவை வாங்கி என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த இந்த மாதிரி திரவியங்களை வந்து அதுல டிப் பண்ணி வெச்சிரறாங்க டிப் பண்ணி வெச்சிரறாங்க அதுல டிப் பண்ணிரறாங்க அது அந்த வாசனையை கொடுத்துடுது இல்ல வேற எது எந்த மாதிரி நமக்கு தேவைப்படுதோ அதை டிப் பண்ணி வெச்சிரறாங்க ஆமா ஆனா அப்படி வந்து வைக்கலாமா அப்படின்னா வாசன திரவியம்ங்கிறது எப்படினாலும் செய்யலாம் நம்ம பூ வந்து சாமிக்கு அகி பேப்பர் பூ போட கூடாது இப்ப நம்மளே வந்து ஆர்டிஃபிஷியல் பூங்க நம்ம நம்ம கோயிலே போடுறோம் வச்சிருக்கிறோம் இந்த மாதிரி அது மாதிரி பண்ணலாம் தப்பு ஒண்ணும் கிடையாது நம்ம வாசன திரவியத்தை இப்ப இந்த வாசன திரவியத்தை எப்படி இப்ப சாமி கிட்ட வர வைக்க முடியாது எப்படி கொண்டு வர முடியும் ஆஹ் அந்த இடத்த அழகுப்படுத்துறதுக்கு இப்படி நம்ம செய்துக்கலாம் இன்னொன்னும் பண்ணுவாங்க அங்க வடநாட்டுல இந்த மாதிரி வாசனைக்கு இந்த நம்ம நார்மல் ஊதுபத்தி இருக்குல்ல கடையில

ஊதுபத்திலையும் வந்து பண்ணிக்கலாம் அங்க எப்படின்னா பிளைன் ஊதுபத்தியே கிடைக்கும் உங்களுக்கு வாசனையே இல்லாம இந்த தீபாவளிக்கு ஏத்துறாங்கல்ல அது மாதிரி வாசனையே இருக்காது அதை வாங்கி அதுனா தீபாவளி ஊதுபத்தி ரொம்ப பெருசா இருக்கும் அந்த மாதிரி சின்னதுல என்ன பண்றாங்க பிளைன் ஊதுபத்தி தனியா விக்குது வாங்கினு இவங்களுக்கு என்ன மாதிரி சாமிக்கு பூஜைக்கு தேவையோ அந்த வாசனையை அந்த டிப் பண்ணிட்டு அதை ஏத்திடுறாங்க அதெல்லாம் அங்க அங்க அதிகம் அந்த சைட்ல எல்லாம் நம்மளும் அந்த மாதிரி வச்சிருக்கோம் ப்ளைன் ஊது பத்தி நம்ம கிட்டயும் வாங்கி இதெல்லாம் நம்ம அங்க அடிக்கடி தொடர்ந்து நம்ம வடநாடு சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அதை கொஞ்சம் கொண்டு வந்து நம்மளும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அது மாதிரியும் பண்ணலாம் தப்பு இல்லை ரொம்ப ஒரு நல்ல தகவல் கிடைச்சது இன்னைக்கு மகாலட்சுமிக்கு பிடித்த வாசனைகள் என்னென்ன அப்படின்னு ரொம்ப ஒரு அருமையான தகவல் சொல்லிருக்கீங்க நன்றிகள் நன்றி வணக்கம் வாழ்க வளம்